Tamil padhai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து தமிழக அரசியல் சார்ந்த காணொளிகள் வெளியிடப் போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டசபை தேர்தலுக்கு இப்போதே அரசியல் காலம் சூடு பிடித்துள்ளது. அதிமுக அதன் கூட்டணியில் பல மாற்றம் வர உள்ளது. கடந்த சனவரி மாதம் வரை அதிமுக தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, SDPI, புரட்சி பாரதம், புதிய தமிழகம் உட்பட சுமார் 14 கட்சிகளின் ஆதரவுடன் களமிறங்க முடிவு செய்திருந்தது. அதாவது அதிமுக சுமார் 165 தொகுதிகளில் போட்டியிடுவது எனவும், கூட்டணியில் முக்கிய கட்சியும் வட தமிழகத்தில் தனித்த செல்வாக்கையும் வாக்கு வங்கியையும், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியிலும் அவர் சொந்த மாவட்டமான சேலத்தில் பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி சுமார் 30 தொகுதிகள் போட்டியிடுவது எனவும், தமிழ்நாடு முழுவதும் சீரான வாக்கு வங்கியை வைத்து உள்ள நாம் தமிழர் கட்சி சுமார் 20 தொகுதிகளில் போட்டியிடுவது எனவும், சிறுபான்மை மக்களான முஸ்லிம் மக்களின் வாக்குகளை பெற SDPI கட்சிக்கு அதிகபட்சமாக 8 தொகுதி வரை ஒதுக்குவது எனவும், ஏற்கனவே கூட்டணியில் உள்ள தேமுதிகவுக்கு 10 தொகுதி வரை ஒதுக்குவது எனவும், மற்ற கட்சிகளான புதிய தமிழகத்திற்கு 2 தொகுதிகளும், புரட்சி பாரதம் கட்சிக்கு 1 அல்லது 2 தொகுதி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு ஒரு தொகுதியும், இன்னும் சில சமுதாய பின்புலமுள்ள கட்சிகளுக்கு 1 அல்லது 2 தொகுதிகள் கூட்டணியில் ஒதுக்கி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வைத்து தேர்தலை எதிர்கொள்ளுவது என திட்டமிட்டனர். மேலும் வாய்ப்பு இருந்தால் ஆளும் அரசு மீது கடும் அதிருப்தியில் இருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியை கூட்டணிக்கு அழைப்பது அல்லது அவர்களிடம் ஆதரவு கோரலாம் என திட்டம் வைத்திருந்தனர். ஆனால் இவர்கள் எதிர்பார்த்தது போல பாமக, நாம் தமிழர் ஆகிய கட்சிகள் கூட்டணிக்கு வர முன் வரவில்லை. நாம் தமிழர் தனித்துதான் போட்டி என்ற முடிவில் மாற்றமில்லாமல் இருப்பதாலும், பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் கூட்டணியில் பயணிக்க விரும்புவதாலும், தமிழக வெற்றி கழக வரவாலும், செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்களின் அழுத்தத்தாலும், தென் மாவட்டங்களில் கட்சி தொடர் தோல்விகளை சந்தித்து கட்சியினர் மிகவும் சோர்வு அடைந்து இருப்பதாலும் கூட்டணி முடிவில் பல மாற்றங்கள் செய்துள்ளனர். அதன்படி பாரதிய ஜனதா கட்சியை உள்ளடக்கிய புதிய பிரம்மாண்ட கூட்டணிக்கு தயாராகி வருகின்றனர். உள்ளது. இன்னும் கூட்டணிகள் உறுதி செய்யாமல் இருந்தாலும் கூட்டணி அமையும் என்ற அனுமானத்தின் அடிப்படையில் பலரும் தங்களுக்கு சாதகமான தொகுதிகளை குறிவைக்க தொடங்கியுள்ளனர். இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்ப நிலையில் கூட இல்லாமல் இருந்தாலும் உத்தேச கூட்டணி பட்டியல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அதிமுக சுமார் 160 தொகுதிகளில் போட்டியிடுவது எனவும், பாரதிய ஜனதா கட்சி அவர்களின் செல்வாக்கு மில்ல கன்னியாகுமரி, நெல்லை, கோவை, உதகை, ஈரோடு மாவட்டங்களில் 28 தொகுதிகளில் போட்டியிடுவது எனவும், அதில் தாமரை சின்னத்தில் பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி மற்றும் AC Shanmugam அவர்களின் புதிய நீதி கட்சி தலா ஒரு தொகுதியில் போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல வட மாவட்டங்களில் தனித்த செல்வாக்கு வைத்துள்ள பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சுமார் 28 தொகுதிகளையும் கூடுதலாக ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியும் கொடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே போல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு 6 முதல் 8 தொகுதியும், விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரனுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியும் தருவதாக பேசப்படும் எனவும், அதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவர்களை கழட்டி விடவும் முடிவில் உள்ளதாக தெரிகிறது. மேலும் பல ஆண்டுகளாக கூட்டணியில் இருந்தாலும் பெரிதும் சோபிக்காத ஜி.கே. வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு 4 தொகுதிகளை மட்டும் ஒதுக்குவது எனவும், அதுவும் கடந்த முறை அவர்கள் குறைந்த வாக்குகள் பெற்ற சென்னை மற்றும் குமரி பகுதியில் ஒதுக்காமல் மக்களுக்கு அறிமுகம் உள்ள யுவராஜ் போட்டியிட்ட ஈரோடு கிழக்கு, விடியல் சேகருக்கு காங்கேயம், கட்சி ஒரு அளவுக்கு வாக்கு வாங்கிய லால்குடி மற்றும் பட்டுக்கோட்டை ஆகிய தொகுதிகள் ஒதுக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதேபோல் வாய்ப்பு அமைந்தால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் செல்வமணியை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு 8 முதல் 10 தொகுதிகள் வரை ஒதுக்கப்படலாம். அது கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது யார் கை ஓங்குகிறது என்பதை பொறுத்து மாறுபடும். தென் மாவட்டங்களில் கடும் நெருக்கடியில் உள்ள அதிமுகவிற்கு கண்டிப்பாக டிடிவி மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரின் தேவை கண்டிப்பாக உள்ளது. இவர்களை கூட்டணியில் கொண்டு வர பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை முயலும் என தெரிகிறது. மேலும் இரட்டை இலை சின்னத்தில் 8 கட்சிகள் போட்டியிட தயாராகிறது. ஏற்கனவே கூட்டணியில் இருக்கும் ஜெகன் மூர்த்தியின் புரட்சி பாரதம் கட்சிக்கு வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தவிர வட சென்னையில் ஒரு தொகுதியும் ஒதுக்கி இரட்டை இலை சின்னத்தில் நிறுத்த வாய்ப்புள்ளது. அதேபோல சென்னை பெரம்பூர் தொகுதியில் 3 முறை போட்டியிட்டுள்ள என்.ஆர். தனபாலன் அவர்களின் பெருந்தலைவர் மக்கள் கட்சிக்கு பெரம்பூர் தொகுதியையும், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் அல்லது அவர் கேட்கும் தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதியையும், லன்னா ஏஞ்சலஸ் மற்றும் டாக்டர் என். சேதுராமன் தலைமையில் செயல்படும் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்திற்கு ஒரு தொகுதியையும், பி.வி. கதிரவனின் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு உசிலம்பட்டி தொகுதியையும், டாக்டர் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒட்டப்பிடாரம் உள்ளிட்ட 2 தொகுதிகளை ஒதுக்கி அனைவரையும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வைக்கவும் வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மேலும் தெலுங்கு மக்களின் வாக்குகளை பெறவும், முஸ்லீம் கிறித்துவ மக்களின் வாக்குகளை பெறவும், ஆதிதிராவிடர் மற்றும் அருந்ததியர் வாக்குகள் பெற பல அமைப்புகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்த முனைப்பில் உள்ளனர். அடுத்த கட்ட தகவல்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இந்த காணொலியை கடைசி வரை பார்த்தமைக்கு நன்றி. கீழுள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இமெயில் ஐடிஐ பதிவு செய்யுங்கள். முழுமையாக பார்த்து கமெண்ட் செய்யும் முதல் 3 நபர்களுக்கும், குழுக்கள் முறையில் 3 நபர்களுக்கும் சிறிய பரிசு வழங்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படுபவர்களின் விவரம் அடுத்த காணொலியில் வெளியிடப்படும். உங்களை நாங்களே இமெயில் மூலம் தொடர்பு கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.